Delhi car வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுப்பு தொடர்பாக மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டனர். விவரங்களுடன் செய்தியாளர் வசந்தன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தன், விவரங்கள்.
வணக்கம். சென்னை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிரவாதிகள் ஊடுருவல் இருந்தால் அதை எவ்வாறு தடுத்து கையாள வேண்டும் என்பது குறித்து தீவிர ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது Delhi யில் நேற்று செங்கோட்டை அருகே இரவு நடந்த கார் குண்டு வெடிப்பின் எதிரொலியாக நாடு முழுவதும் பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சென்னை விமான நிலையத்தில் வழக்கமாக இருக்கும் 3 அடுக்கு பாதுகாப்பு முறையானது 5 அடுக்கு பாதுகாப்பு முறையாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதோடு சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகாரிகள், வெடிகுண்டு நிபுணர்கள், அதிரடிப்படை வீரர்கள் விமான நிலையத்தின் அனைத்து பகுதிகளிலும் இந்த தீவிர ரோந்து வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை விமான நிலையத்திற்குள் வருகின்ற கார்கள் அனைத்தும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் உதவியுடன் தீவிர சோதனை செய்யப்படுகிறது. அதோடு விமான நிலைய கார் பார்க்கிங் பகுதிகள், அங்கு நீண்ட நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் கார் என அனைத்தையும் சோதனை செய்கின்றனர். மேலும் விமான நிலையத்தில் பயணிகள் ஏற்ற வரும் வாகனங்கள் அனைத்தும் பயணிகளை இறக்கி விட்டுவிட்டு உடனடியாக வெளியேறும்படியும் அறிவுறுத்தி வருகின்றனர். அது மட்டுமின்றி விமான பயணிகளுக்கு கூடுதலாக ஒரு பாதுகாப்பு சோதனையும் நடத்தப்படுகிறது. வழக்கமான சோதனை என்பது விமான நிலையத்திலிருந்து விமானம் ஏறுவதற்கு முன்பாக வரை இந்த சோதனை இருக்கும். தற்பொழுது விமானம் ஏறும் இடத்திலையும் அவர்களுடைய கைப்பை வரை அனைத்தையும் தீவிரமாக சோதித்து மறுபடியும் ஒருமுறை சோதனை செய்த பிறகுதான் இந்த விமானத்தில் ஏறுவதற்கு அனுமதிக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.